நமச்சிவாயம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் சொர்ணாம்பிகம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். Happy new year, happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன நமக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து உங்களோடு என்னையும் சேர்த்துக்கோங்க, அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறி தடைகள் எல்லாம் விலகி ஆயுள் ஆரோக்கியம், மெயினாக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது, ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்திப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருஷம் காமனாக என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்குது, எப்படி இருக்க போகுது. இப்போ முதல்ல கிரக அமைப்புகளை நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையிலும் குரு பகவான், ராகு, கேது, சனி இந்த மூன்று பெயர்ச்சிகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைகின்றன. இது வந்து ஒரு சூப்பரான விஷயம், ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அது மூணுமே உயர்ந்த கிரகங்கள். இந்த மூன்றுமே ரொம்ப நாள் எடுத்துக்க ஒரு டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு பெரிய கிரகங்கள். எப்படி இந்த சூரியன், புதன், சுக்கிரனை வந்து முக்கூட்டு கிரகங்கள், இவங்க எப்பவுமே ஜாயிண்டாக இருப்பாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோமோ, அதை போல் சனி பகவான் ரெண்டரை வருஷம், ராகு கேது வந்து பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டோட்டலாகவே நம்ம எல்லாருடைய லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இந்த பிரபஞ்சத்துக்கே, இந்த நாட்டிற்கே யாரும் எதிர்பார்க்காத வகையில், நீங்களே எதிர்பார்க்காத வகையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலேயே கூட அது இருக்கலாம். நான்லாம் இப்படி வருவேன்னு நினைக்கவே இல்லை சாமி, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், நான் இந்த கஷ்டத்தில் விட்டு நான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்ன, சனி பயிற்சி நடக்க போகுது. இதனால் வந்து திருக்கணித பிரகாரம் தான் மீனத்தில் இருந்தார். இப்போ மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர் பர்மனண்டாகவே வாக்கியப்படி படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ராகு கேது, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது, அதே போல் இந்த வருஷத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அந்த ஒன்பதாம் அதிபதி சுபகிரகம் உச்சம் அடைஞ்சாலே அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு பதில் சொல்லணும்ல. ரொம்ப சிம்பிள் சார். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களிலே சு மிகுந்த சுபத்துவமான ஒரே கிரகம் தேவகுரு. அந்த குருவானவர் இந்த இருபத்தி ஆறாவது வருஷத்தில் உச்சம் பெறுகிறார். கடகத்தில் வந்து உக்காராரு. அவருக்கு சனி பகவானோடு தொடர்பு, சனி பகவானுக்கு வீடும் கொடுக்கிறார். அப்போ உச்சம் பெற்ற குரு சனி பகவானுக்கு வீடு கொடுத்து, அதோட கூட குருவும் சனியும் தொடர்பு ஏற்படுகிறது. இதனால் இந்த பூமி, பிரபஞ்சம், உலகம் முழுவதும் சுபத்துவம் அடைகிறது. அந்த பாவ கர்மாலாம் மேக்சிமம் உங்கள் பாவ கர்மாலாம் தொலைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைய போகுது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வருடமாக, நிலையான மகிழ்ச்சி, நிலையான ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் அமையப்போகுது. ஃபுல் டீட்டெயிலாக ப்ரீஃபாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும், ராசியை கூட விடுங்க, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. யாருக்கெல்லாம் யோகமாக இருக்குது, யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்குன்னா அதில் முதல் ராசி நம்முடைய கடகராசி அன்பர்கள். அப்படி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவ்வளோ பெரிய ஒரு யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் இல்லாத ஒரு பெருமை. எப்படி கிருஷ்ண பரமாத்மா தூதுக்கு போகும்போது மகாபாரதத்தில் துரியோதனுடைய அரண்மனை அங்கே எல்லாம் பட்டு தலகணையிலேருந்து எல்லாம் காத்திருந்த பால் பழத்தோடு காத்திருந்த போது ஒன்றுமே இல்லாத ஓலை குடிசைக்கு, விதுரருடைய குடிசைக்கு தெய்வம் குடிபோச்சோ அதை போல் பனிரெண்டு ராசிகளில் பதினோரு வீட்டுக்கு போகாத குரு பகவான் கடகராசியில் வந்து கடகராசியிலே உச்சம் பெறுகிறார். காலபுருஷனுக்கு நாலாவது வீடு சுகஸ்தானத்திலே சந்திரனுடைய வீட்டில் நீங்கள் பூசம் நட்சத்திரமாக இருக்கலாம், புனர்பூசமாக இருக்கலாம், ஆயில்யமாக இருக்கலாம்.
அப்போ நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், கடக லக்னமாக, கடக ராசியாக, கடக லக்னமாக இருந்தாலும் சரிதான், இந்த புதிய புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசி அன்பர்களே அற்புதமான அதிர்ஷ்டமான வருடம். சார் குரு பகவான் உச்சங்க, குரு மேலே குரு போறார், உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அதிலும் குறிப்பாக அரசியல் தலைவர்கள், அரசியல் நண்பர்கள் இருப்பார்களே, ஆனால் இப்போவே நான் எழுதி கொடுப்பேன், உங்களுக்கு வெற்றி உறுதி. அப்புறமா நீங்கள் ஜாதகம் காட்டுங்க, அப்புறம் நான் எந்த கோவிலுக்கு போனேன், இல்லை என்ன பூஜை பண்ணணும்னு எழுதி தரேன், நீங்கள் அதை போய் செஞ்சுட்டு வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு வரி சொல்லிடுறேன், கடக ராசி கடக லக்னமாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் வெற்றி உறுதி, ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்கள் தலையெழுத்து தீர்மானிக்கும். அதே போல் எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி. குறிப்பாக அரசியல் நண்பர்கள், சினிமா துறை சிறப்பானதாக இருக்க போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சினிமா துறை சிறப்பானதாக இருக்கும். நிறைய காத்திருக்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் வெளியில் வரும். பல புதிய நபர்களுக்கு மிகப்பெரிய மேடைகள் காத்திருக்கிறது. சினிமா துறையில் நிறைய புதுமுகங்கள் அறிமுகமாகி அவங்களுக்கெல்லாம் நிறைய மேடைகள் காத்திருக்கு. நடிகர்கள்னு இல்லை, ஆர்ட் ஆர்டிஸ்ட்டுன்னு இல்லை, எல்லா துறையை சார்ந்தவர்களும், கலைத்துறை. அதே போல் அரசியல் நண்பர்களுக்கு சிறப்பான எதிர்காலம். அதே போலத்தான் ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு பெரியோர்களுக்கும் உயர்ந்த உயரிய ஸ்தானங்கள், அவங்க துறையில் அவங்க நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக பிரச்சனைகள் தீரும். பொதுவாகவே கடகராசி என்பர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட வீண் கலகங்கள் வீண் கலகங்கள் அதே போல அந்த வீண் கலகங்கள் மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய சூழ்ச்சிகள், வீண் கஷ்டங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ரெண்டு மாதம்தான் உங்களுக்கு கஷ்டம். மார்ச் மாதத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு வெளியில் வர முடியாத ஒரு கடுமையான சூழ்நிலை, ஒரு பெரிய பினாமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஃபண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது என்கொயரிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ரைடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஜாமீன், ஸோ சிறை தண்டனைகள், வம்பு வழக்குகள் அல்லது குடும்ப பிரச்சனைகள், ஸோ வெளியில் வர முடியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். அதெல்லாம் அம்பாளுடைய துணை கொண்டு, வாராகியின் துணை கொண்டு ஜெயிக்க முடியும். கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில்துறை அமைப்புகள் நிச்சயமாக பிஸ்னஸ் நல்லா இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், தொழில்துறை சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனி பிஸ்னஸ், கடகராசியில் நமக்கு தெரிந்து எத்தனையோ நம்மளுடைய கிளைண்ட்ஸ், கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிப்காட் நிறுவனங்கள், ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் மூணாயிரம் பேர் ஒர்க் பண்ணுற கம்பெனியெல்லாம் கூட நம்மகிட்ட கன்சல்டிங் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஏக்கரில் அந்த கம்பெனி இருக்கும். இப்போ கூட நம்ம அந்த ஒடிசாவில் சென்று ஒரு பெரிய ஒரு வாஸ்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபது ஏக்கரை க்ளீன் பண்ணி அங்கே வந்து வாஸ்து பார்த்து வரைபடம் வரைஞ்சி கொடுத்துட்டு வந்தோம் கம்பெனி அமைப்பதற்காக. அப்போ தொழில் நிறுவனங்கள் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், உற்பத்தி நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சின்ன சின்ன தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், கம்பெனிகளாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் வேலை வாய்ப்புகள் செய்யக்கூடியவங்க, ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க, கம்பெனி ஜாப் செய்யக்கூடியவங்க, ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கடகராசி அன்பர்களே, தொழில் துறை சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்படி கம்பெனியிலேயோ உங்கள் தொழிலையோ ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு பயமாக இருக்குதுங்க சாமி, நான் எனக்கு வர வேண்டியது இருக்குது, நான் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், எனக்கு இவ்வளோ தேவைப்படுது, அதெல்லாம் இடதோஷங்கள் காரணமாக இருக்கலாம், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். கவனியுங்கள்.
ஆமாம், அதெல்லாம் இடதோஷங்கள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காலதோஷங்கள். அப்போ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் கூட கடகராசி என்பர்களே, கண்ணுக்கு தெரியாமல் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட விலகக்கூடிய அற்புதமான வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தொழில் அமைப்புகள் எப்படி சிறப்பாக இருக்குமோ, குடும்பம் எப்படி சிறப்பாக இருக்குமோ, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உருவாகும். நோய் நொடிகள் குறைந்து கரெக்டாக அந்த மாத்திரை சாப்பிட்றது, ட்ரீட்மெண்ட்டு க சரியாக இருக்குமே ஆனால் உங்களுடைய வழிபாடுகள் கை கொடுக்கும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். குறிப்பாக மாணவ செல்வங்கள், சின்ன குழந்தைங்க, வம்ச அபிவிருத்தி, அதே போல் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்குவது, ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக உயர்கல்வியெல்லாம் சிறப்பு பெறுவது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறது. பையன் டென்த்து படிக்கிறான், ப்ளஸ் டூ படிக்கிறான், காலேஜ் படிக்கிறான், இல்லை வெளிநாட்டில் படிக்கிறாங்க, நான் சார் இந்த கோர்ஸில் இருக்கேன், இந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிறேன், நான் இங்கேருந்தே வெளிநாட்டில் அப்படியே வேலைக்கு போகிறேன். அப்போ அவர்களுக்கு கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாணவ செல்வங்களுக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரும், நல்ல ஒரு எதிர்காலத்தில் கொண்டு போய் உங்களை வழி நடத்தும். மாணவ செல்வங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், குடும்ப பெண்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியோங்கும். அப்போ எல்லா வகையிலும் ஆயுள், ஆரோக்கியம், தனம், வரவு செலவு, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, இப்படி குரு பகவான் உச்சமடைகின்ற காரணத்தினால் கடகராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான அதிர்ஷ்டமான அதிர்ஷ்ட தேவதையாக அமைகிறது கடகராசி அன்பர்களே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.